அனைத்து கோவை எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் வந்து ஒரு புதிய புரட்சி ஒரு புரட்சி காவியத்தை காண வந்ததன் மூலம் படைத்து கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூர் ரசிகர்கள் இவ்வளோ தூரம் வருவார்கள் என்றால் அது கோயம்புத்தூர் ரசிகர்களால் மட்டும்தான் முடியும் என்பதற்கு ஒரு சாட்சி தான் இந்த நிகழ்வு. இப்பொழுது அண்ணன் அவர்களிடம் படம் இப்போ இடைவேளை விட்டிருக்கிறது. இப்போ புரட்சித் தலைவர் ரிச்சாகரன் படத்தை பற்றி நாம் இப்போ சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இருந்தாலும் இந்த அனுபவத்தை நாம் இங்கே இங்கே நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். வரலாற்று பதிவாக இந்த ஆனைக்கட்டிக்கு வந்து நாங்கள் படம் பார்த்து சென்ற அனுபவத்தை நாங்கள் உங்கள் உலகமெங்கும் உள்ள எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு பதிவு செய்கிறோம். கேளுங்கள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் புதியதாக பார்த்ததைப் போலவே இருக்கும். இன்றும் நம் கோவை முரளி அவர்கள் கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் ஆனகட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிட்டி சினிமா தியேட்டரில் இன்றைக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் நடித்த வண்ணப்படமான வெற்றி படமான வெள்ளி விழா கண்ட ரிக்ஷாக்காரன் படத்தை முரளி அவர்கள் தயாரிப்ப விநியோகஸ்தராக இருந்து இந்த தியேட்டரில் வெளியிட்டிருக்கிறார்.
உரிமை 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 பெற்று வெளியிட்டிருக்கார். ஆ ஆமாம்,
இந்த படத்தைக்கான புரட்சி தலைவரின் பக்தர்களாகிய தொண்டர்களாகிய ரசிகர்களாகிய ருசிகர்களாகிய நாங்கள் எல்லாம் கோவையிலிருந்து இங்கே பயணித்து வந்திருக்கிறோம். சாதாரணமாக பார்ப்பதை விட ஒரு பயணத்தோடு வந்து பார்ப்பது, அதுவும் புரட்சி தலைவரை பார்ப்பது மிகவும் உற்சாகமாக எழுச்சியாக இருக்கிறது. இது போன்ற படங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால், வெளியிட்டு கொண்டிருந்தால் புதிதாக வருபவர்கள் நூறு பேர் ரசிகர்கள் தொண்டர்கள் பார்த்தாலும் புதிதாக வரக்கூடிய ஒரு பத்து பேர் பார்த்தாலும் புரட்சி தலைவரை பற்றி தெரிந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். புரட்சி தலைவர் யாருக்காக வாழ்ந்தார், யாருக்காக வாழ்ந்தார், எதற்காக செய்தார், என்னென்ன செய்தார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என்கின்ற வித விதத்தில் இந்த படத்தை வெளியிட்ட கோவை முரளி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கோவை மாவட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பக்தர்களினுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ மறுபடியும் ஓடுதானா? ஆ சரி. ஆ நம்ம புரட்சித் தலைவர் கோவை மாவட்டம் அப்படின்றாலே எல்லாருமே தனித்தனிமையானவர்கள் தான். ஒவ்வொருத்தருமே அவ ஒவ்வொருத்தரோட ஒரு வரலாறு உண்டு. அது அந்த வகையில் ஒரு புரட்சித் தலைவருடைய திரைப்படங்கள் கோயம்புத்தூர் திரையிட்ட அதன் வரலாற்று களஞ்சியம் என்று சொன்னால் நம்ம விஜயகுமார் அண்ணன் தான். அந்த அண்ணன்ட்ட ஒரு இந்த அனுபவத்தை பற்றி நான் கேள்வி கேட்குறேன், சொல்லுங்கண்ணா. ஆ
இந்த அனுபவம் வந்து ஒரு ஒரு சுவையான அனுபவத்தை சொல்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருஷம் மே மாதம் மூணாம் தேதி அன்று கோவை வ உ சி மைதானத்தில் கைத்தறி வார நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நிறைவு நாள் என்று புரட்சித் தலைவர் வந்தார். அவர் வந்ததுமே அங்கிருந்து அத்தனை பேரும் அண்ணா தலைவரே வாத்தியாரே எப்போ ரிக்ஷாக்காரன் கே கேட்டாங்க. அப்போது மைக்கை பிடிச்சிட்டு நான் வந்த நிகழ்ச்சி வேற, ஒரே நிமிஷம், மே இருபத்தெட்டாம் தேதி இப்படம் வருகிறது, எனக்கு அரசியல் வேலைகள் பிரச்சார பயணங்கள் நிறைய இருக்கிறது, கண்டிப்பாக மே இருபத்தெட்டு ரிலீஸ் என்று சொன்னார். அடுத்த நாள் ஆரம்பித்தவர் மின்னல் போல இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரம் பண்ணி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர்.
ம் ஆ ம் ம்
எழுபத்தி ஒன்றாம் வருஷம் ஒன் உணர்ச்சியோடு சொல்றேன், சாமியை செருப்பால் அடித்த கட்சின்னு உலகம் பூரா சொன்னாங்க.
ஆ
இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறியான்னு அத்தனை பேர் கேட்டாங்க.
சரி.
புரட்சி தலைவர் நான் இருக்கிறேன், என்ன நம்பி போடுங்கன்னு சொன்னார். எழுபத்தொன்னுல விடிய விடிய சுற்ற இதே ராமநாத சட்டை கிழிச்சிட்டு புரட்சி தலைவர் வரி புரட்சி நடிகர் வருகிறார் வருகிறார்னு பேசி அப்படி இந்த ஆட்சியை கொண்டு வந்து
ஆ ஆ ஆ ஆ
இந்த பக்கம் ஒரு பக்கம் பயங்கரமான சவால், இந்த பக்கம் சவாலை சமாளி.
ஆ ஆ
அதுக்கு பின்னாடி வேற நிறைய கதை இருக்கு, அதை நான் சொல்ல விரும்பல.
சரி சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ
புரட்சி தலைவர் ஒரு பதினாறு பதினேழு வயசுல மஞ்சுளாவை நடிக்க வைக்கும்போது அத்தனை விமர்சனங்கள், இந்த படம் ஓடுமா, இந்த ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் இல்லாமல் ஓடுமா என்றெல்லாம் பேசும்போது அந்த படம் வருகிறது, சவாலை சமாளிக்கு முன்னால் நிற்குமான்லாம் கேட்டாங்க.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ ஆ ம் சரி.
ஆனால் வந்து தேவி பேலஸில் உலக சரித்திரம் படைத்து அந்த படத்தை படுகொலியை தள்ளிய படம் ரிக்ஷாக்காரன்.
ஆ ஆமாம். ம்
இதுக்கு ஆதாரங்கள் யார் வந்து கேட்டாலும் நான் சொல்ல தயார்.
ஆ
கடைசியில் தேங்காய் சீனிவாசனை சொல்ல பெரிய சவால் சவால் நூட்டியாடா அப்படின்னு கடைசியில் சொல்லுவார்.
ஆமாம்.
அது கடைசியில் சேர்த்துன வசனம்
ஓ சரி சரி சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ சரி.
வேண்டாம், பேச ஆரம்பித்தா படம் முடிஞ்சிடும்.
ஆ ஆமாம், நம்ம இன்னும் அடுத்தடுத்த களங்க, நம்மளுக்கு அடுத்தடுத்த களம் இருக்குது.
நான் இதோட இதோட விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
முறைப்படி நடக்கிற தொழிலுக்குத்தான் கௌரவம் இருக்கும். தொழிலுக்கு கௌரவம் இருந்தா தான் எல்லாரும் ஈடுபட முன் வருவாங்க.
உன்னை நான் பாத்துக்கிறேன்.
புறம்போக்கு எம்மா பேரு எங்க வாத்தியார பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னவனுங்க எல்லாம் கட்சியில அட்ரஸ் தெரியாம போயிட்டானுங்களா? நீ குழந்தை பையன்.
அழகிய தமிழ் மகன் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது உறவெனும் குரல் படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.
மத்தவங்க வயிறு நிறைஞ்சா இவரு நெஞ்சு நிறைஞ்சு போயிடும். இது வழக்கம் தானே.
ஒரு பிஏ பட்டதாரி இப்படி ரிக்ஷா ஓட்டுறது நீங்க வாங்கின பட்டத்தையே கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?
எம்மாடி, ரிக்ஷா இயக்கிறது ஒரு தொழில் தான்மா. உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செயல்பட்டா தான் ஒரு தொழிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
தோல்விக்கு எங்க வாத்தியாருக்கும் எம்மா தூரம் தெரியுமாயா?
ரிக்ஷாக்காரன்னு சொன்னாலே ஏற்கனவே அவங்கள பத்தி உங்களுக்கு எல்லாம் ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்கு. அதை மாற்றத்துக்கு தான் இந்த முயற்சி.